என்னத்த கொடுத்து வாங்கனீங்க? பணத்தை கொடுத்து வாங்கி லைனா நிக்க வைக்கிறீங்க. இது எவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு செய்கை. இப்படிப்பட்ட நபர்களுக்கு நம்ம ஓட்டு போடலாமா? போடக்கூடாது. ரெட்டலையில ஓட்டு போடணும். போடலாமா? போடுங்கம்மா. நீங்க ஒரு தடவை ஒரு தடவை அரசியல்ல ஒரு மாற்றம் தேவை. உள்ள இந்த காங்கிரஸ் பிஜேபி எல்லாம் உங்களை வந்து ஒண்ணும் தெரியாத அப்பாவிங்க நினைச்சுக்கின்னு தொடர்ந்து ஏமாத்திக்கின்னு வேஷம் போட்டுக்கிறானுங்க. இந்த கபட வேடதாரிகளுக்கு நாம் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். சட்டமன்ற தொகுதியில கோயில் கமிட்டி நீங்க போட்டுன்னு சொல்லிட்டு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் உங்களை கண்டிச்சு சட்டமன்றத்தினுடைய படியில உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருந்தார். யாரு? இந்த அங்காள இருந்தாரா? உண்ணாவிரதம் இருந்தாரு. அங்காள எதிர்த்து போட்டி விட்டவங்க யாரு? கோபிகா. கோபிகாவை வந்து மிரட்டினவர் யாரு? நம்ம நமச்சிவாயம். நான் பாக்குறேன் இந்த தொகுதியில நாலு பேரை ஒரே லைனா நிக்கிறீங்க. யார் யாரு? அங்காளம் ஒரு பக்கம், கோபிகா ஒரு பக்கம், அப்புறம் நம்மளுடைய நம்மளுடைய முதலமைச்சர் ஒரு பக்கம். முதலமைச்சரை வந்து முதலமைச்சர் வந்து வீட்டுக்கு அமிச்சாரு இல்லையா? இந்த நமச்சிவாயம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல முதலமைச்சர் பதவி திருத்தினாரா? அவர் ஒரு பக்கம். இது வந்து ஒரு இது வந்து இந்த மக்களை வந்து இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்து வந்து ஏமாளியா நினைக்கிறாங்க. ஒரு முரண்பாடான பல்வேறு கருத்துக்களை உடைய ஒவ்வொரு சட்டமன்றத்து ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் எதிரும் புதிரமா நிற்கக்கூடியவங்களை என்னத்த கொடுத்து வாங்குனீங்க? பணத்தை கொடுத்து வாங்கி லைனா நிக்க வைக்கிறீங்க. இது எவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு செய்கை. இப்படிப்பட்ட நபர்களுக்கு நம்ம ஓட்டு போடலாமா? போடக்கூடாது. ரேஷன் கடையை திறக்காத இந்த இந்த அரசுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பிஜேபிக்கு நம்ம ஓட்டு போடலாமா? போடக்கூடாது. இலவச அரிசி கொடுக்காத இந்த அரசுக்கு நம்ம ஓட்டு போடலாமா? போடக்கூடாது. மாநில உரிமைக்காக போராடாத இந்த காங்கிரஸ் கட்சி நம்ம ஓட்டு போடலாமா? போடக்கூடாது. மக்களுக்காக உழைக்கக்கூடிய அதிமுகவுடைய வேட்பாளர் நம்முடைய அருமை சகோதரர் தமிழ்வேந்தனுக்கு நம்ம ரெட்டலையில ஓட்டு போடணும். போடலாமா? போடலாமா? ரெட்டலைக்கு போடுங்கம்மா. நீங்க ஒரு தடவை ஒரு தடவை அரசியல்ல ஒரு மாற்றம் தேவை. உள்ள இந்த காங்கிரஸ் பிஜேபி எல்லாம் உங்களை வந்து ஒண்ணும் தெரியாத அப்பாவிங்க நினைச்சுக்கின்னு தொடர்ந்து ஏமாத்திக்கின்னு வேஷம் போட்டுக்கிறானுங்க. இந்த கபட வேடதாரிகளுக்கு நாம் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். இந்த தேர்தலில் நீங்க அளிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. புரட்சி தலைவர் அம்மாவின் சின்னம்.